கன்னி ராசினியர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கன்னி ராசினியர்களே, 21/7/2025 முதல் 28/7/2025 வரை இந்த ஒரு வாரமான உங்களுடைய கன்னிராசினருக்கான பலன்கள் பார்ப்போம். பொதுவாக கன்னிராசினர்களுக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சிருது. இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் போது சந்திராஷ்டமம் முடிஞ்சிருது. அதனால் சந்திராஷ்டமம்லாம் உங்களுக்கு கிடையாது. ஆரம்பத்தின் முதல் நாட்கள்லேயே உங்களுக்கு சந்திரன் 9 பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆகவே வாரத்தின் முதல் நாட்கள் திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுக்கு லாபகரமான வாழ்க்கையாக இருக்குது. அதனால் வாழ்க்கையின் முதல் வாரத்திலேயே ஒரு நல்ல காரியத்துக்கு நீங்கள் தைரியமாக இறங்கி செயல்படலாம். பொதுவாக கன்னிராசினர்களுக்கு 10ல் குரு சஞ்சாரம் பண்ணியிருக்கிறார். மீண்டும் 10ல் புதன் வக்ரமாக இருக்கார். அதனால் படிக்கிற பசங்களுக்கு கொஞ்சம் படிப்பு கொஞ்சம் மந்தமாக இருக்கும். மீண்டும் படிப்பு பிரச்சனை கொஞ்சம் ஏற்படும். இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அது வக்ரத்தை புதன் வக்ரம் மாறி ஆடி 8லேருந்து புதன் வக்ரத்துலேருந்து மாறிடுவார். மீண்டும் நல்ல விதமாக புதன் இருப்பதனால் அவருக்கு சாதகமாக இருக்கும். இப்போதைக்கு 10ல் குரு சஞ்சாரம் செய்கிறார். அதனால் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் விரயம் செய்யும். இந்த கன்னிராசினருக்கு 10ல் குரு சஞ்சாரம் செஞ்சான்னா பொருளாதார நெருக்கடி கொஞ்சம் ஏற்படும். குடும்பத்தில் கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். ஆனால் 10ல் சந்திரன் சஞ்சாரம் செய்யும்போது அதில் கொஞ்சம் நமக்கு சாதகமாக இருக்கும். ஆகவே கன்னிராசி நேயர்களுக்கு முதல் வாரத்திலே சந்திராஷ்டமம் முடிஞ்சிருது. ஆரம்பிக்கும் நாளே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பொதுவாக கன்னிராசி நேயர்களுக்கு ஆரம்ப நாட்களில் திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய 3 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நல்ல காரியத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டுமென்றால் வாரத்தின் முற்பகுதியில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அது உங்களுக்கு ஒரு சாதகமாக அமையும். இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் கிடையாது, அது முடிந்துவிட்டது. ஆகவே கன்னிராசினர்களுக்கு ஒரு சுப வாரமாக இது அமையக்கூடும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.